வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு எலெக்ஷன் வந்து பத்தொன்பதாம் தேதி முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உளவுத்துறை இருக்காங்களே, அவங்க தேர்தலுக்கு பிறகு ஒரு ஆய்வு மாதிரி நடத்தி யார்கிட்ட இருந்து வாக்குகள் யாருக்கு அதிகமாக ஷிஃப்ட் ஆயிருக்கு, யாருக்கு சாதகமான சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு நடத்தி அந்த ரிப்போர்ட்டை ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுத்ததாக சமூக வலைதளத்தில் பரவலாக ஒரு செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, நார்மலாக அரசு ஊழியர்களுடைய வாக்குகள் அதிகபட்சமாக திமுகக்கு தான் போகும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த அரசு ஊழியர்களுடைய வாக்குகள் திமுகவுக்கு போகுது பார்த்தீங்களா, அதுல மிகப்பெரிய ஒரு பகுதி பாஜக பக்கம் ஷிஃப்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை தான் சமூக வலைதளத்தில் பார்க்குறோம். உதாரணத்துக்கு முக்கியமாக காவல்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, காவல்துறை மற்றும் காவல்துறையுடைய ஃபேமிலி அவங்களுடைய வாக்குகளில் பெரும்பாலான வாக்குகள் பாஜக பக்கம் போயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அண்ணாமலை. அண்ணாமலை முன்னாள் காவல்துறை அதிகாரி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் காவல்துறை அதிகாரியாக இருந்திருந்தா ஓட்டு வந்து விழுகாது. முக்கியமாக அவர் காவல்துறையில முக்கியமாக சில ரிஃபார்மை வந்து கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. எட்டு மணி நேரம் தான் வேலை, அது மட்டும் இல்லாமல் ஆல்டர்னேட்டிவ் வீக் பார்த்தீங்க அப்படின்னா விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. வாரம் வாரம் விடுமுறை அப்படிங்கிற மாதிரியான காவல்துறை ரிஃபார்ம் பத்தி அண்ணாமலை பேசுறதுனால அண்ணாமலைக்கு காவல்துறையினர் மத்தியில, அதுலேயும் குறிப்பா காவல்துறையினருடைய ஃபேமிலி மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம அரசு ஊழியர்கள் வந்து திமுகவுக்கு இப்ப பெரும்பான்மையான ஒரு ஆதரவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி என்ன, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேர்தல் வாக்குறுதி வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த தேர்தல் வாக்குறுதியை இப்போ வரைக்கும் நிறைவேற்றலை. அது அரசு ஊழியர்கள் மத்தியில் பெரிய ஒரு அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னும், அதனால திமுகவுக்கு ஓட்டு போட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்ட அரசு ஊழியர்கள்ல நிறைய பேர் அதிமுகவுக்கு ஓட்டு போடாம பாஜக பக்கம் போயிருக்காங்க. ஏன்னா அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு வரல. திமுக நாங்க வந்தோன்னே செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க, செய்யல. அப்புறம் எதுக்காக ரெண்டு பேருக்கு ஓட்டு போட்டுட்டு மூன்றாவதாக ஒரு அணியை ஃபார்ம் பண்ணியிருக்க பாஜகவுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு நிறைய வாக்குகள் பாஜகவுக்கு விழுந்திருக்கு, பாஜக கூட்டணிக்கு விழுந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. அது மாதிரி செவிலியர்களுடைய பணியை வந்து நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஒப்பந்த முறையில பணியில் இருக்கக்கூடிய செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்னு திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க. இடைநிலை ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இது மாதிரி ஊதிய வழங்கல்ல வந்து ஒரு முரண்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம ஊதியம் வழங்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த டெட் எக்ஸாமினேஷன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த டெட் எக்ஸாமினேஷன்ல தேர்ச்சி பெற்றவங்க வந்து இன்னும் பணி நியமனம் வழங்கப்படாமல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சு இன்னும் அதுக்காக வந்து போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் வந்தோடனே பணி நிரந்தரம் பண்ணுவோம், பணி நியமனம் வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க திமுக. ஸோ அதுவும் நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறதுனால அரசு ஊழியர்களுடைய ஆதரவு முன்னாடி கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் வந்து திமுக பக்கம் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி அதில் ஒரு பெரிய ஒரு அளவு bjp க்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் நாலாம் தேதி, ஜூன் நாலு இருபது பர்சன்டேஜுக்கு மேலே பாஜக கூட்டணியுடைய ஓட் ஷேர் டெஃபினட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இருபது பிளஸ் ஓட் ஷேரில் அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர்களுடைய குடும்பம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வாக்குகள் ஒரு முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட ரிப்போர்ட் தான் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுக்கப்பட்டிருக்கிறதாக இப்போ சோசியல் மீடியாவில் செய்திகளை பார்க்க முடியுது. இப்போ இது வந்து டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பதினொன்றாம் தேதி மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இறால் பண்ணையில் நூறு கிலோ ஹசீஸ் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருளை வந்து பறிமுதல் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் எட்நூத்தி எழுபத்தி நாலு கிலோ கஞ்சா இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பறிமுதல் வந்து செய்யப்பட்டுச்சு. எப்போ? பதினொன்றாம் தேதி மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதனுடைய ஒருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த பொருள்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுச்சு. அந்த இறால் பண்ணையுடைய உரிமையாளர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து தலைமறைவாயிட்டாரு. அவருடைய பேர் வந்து முகமது சுல்தான் அப்படிங்கிற நபர் வந்து தலைமறைவாயிட்டாரு. அவரை தேடி இருந்திருக்காங்க அதிகாரிகள். இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, அந்த முகமது சுல்தான் அப்படிங்கிற அந்த இறால் பண்ணையுடைய உரிமையாளர் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் சென்னை விமான நிலையம் இருக்கு பார்த்தீங்களா, சென்னை விமான நிலையத்தில் கம்போடியாவிலிருந்து சென்னைக்கு கடத்தி வரப்பட்ட முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அந்த போதைப் பொருளை கடத்திட்டு வந்த ஒரு இளைஞரையும் இப்ப கைது பண்ணி விசாரணை நடத்திக்கிருக்காங்க அதிகாரிகள் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மல்லிகார்ஜுனா கார்கே இருக்காரு பார்த்தீங்களா, யாரு? காங்கிரசுடைய தலைவர். அவரு பிரதமர் modi அவர்களை சந்திக்க நேரம் கேட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்பட முடியுது. பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் கிட்ட வந்து நேரம் கேட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்பட முடியுது. முக்கியமா எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை குறித்து இந்த ரீ டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கான்செப்டை வந்து காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல கேம்பெயின் வந்து பண்றாரு. இன்னைக்கு அனல் தெரிக்குது modi உடைய கேம்பெயின்லாம். ஸோ இப்போ இப்போ மல்லிகார்ஜுனா கார்கே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இல்லை இல்லை அவர் சொல்ற மாதிரி காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையில் அப்படியெல்லாம் இல்லை, இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை வந்து கொண்டு வர போறாங்க, ஆக்டை வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் கேம்பெயின் வந்து பண்றாரு. இப்போ காங்கிரசுடைய தலைவர் modi அவர்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு modi அவர்களை சந்திச்சு, பார்த்துக்கோங்க காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையில் நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவும் ரொம்ப சென்சிட்டிவாக எதுவும் வந்து கிடையாது அப்படின்னு அவர்கிட்ட நாங்கள் வந்து விளக்கம் அளிக்க நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து இப்படி இறங்கிட்டாங்க. இந்த இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியில் வந்து வல்லவராயன் படையெடுத்து வந்திருக்கான் அப்படின்னோடனே புலிகேசி ஐயோ வேண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு புலிகேசி சொல்லுவார் பார்த்தீங்களா, அது மாதிரி நேராக modi கிட்டே போய் இனிமேல் இது மாதிரியெல்லாம் கேம்பெயின் வந்து பண்ணாதீங்க, பதறுதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக விளக்கம் கொடுக்க போறாரு மல்லிகார்ஜுனா கார்கே. அதுக்கான நேரத்தை கேட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தமிழக செய்தி சேனல்களில் நம்ம பார்க்க முடியுது இந்த நியூஸை. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கதறிய நிரஞ்சன் குமார், புதிய தலைமுறையுடைய நிருபர் நிரஞ்சன் குமார் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இரண்டாம் கட்ட தேர்தலை உத்தரப்பிரதேசத்தில் எட்டு தொகுதிகளில் கேம்ப் எலெக்ஷன் வந்து இன்னைக்கு நடக்குது. அதில் ஒரு புகைப்படத்தை வந்து போட்டிருக்காரு, ரெண்டு புகைப்படத்தை வந்து போட்டிருக்காரு. ஒரு புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்காங்க, இன்னொரு புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் உடைய வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்காங்க. இடம் காசியாபாத் உத்தரப்பிரதேசம் அப்படின்னு போட்டு களத்தில் ஆள்பலம் பணபலம் என்ன என்பதை காட்டும் ஒப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. என்ன சொல்ல வராரு அப்படின்னா, பாஜக கிட்ட ஆள்பலம் பணபலம் இருக்கு, அதனால அவங்களுடைய வாக்குச்சாவடி அந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த முகவர்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப நிறைய பேரா இருக்காங்க. ஆனா காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா அவ்வளவா இல்லை அப்படிங்கறது அவருடைய மறைமுக அர்த்தமாக இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல காங்கிரசுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு? உத்தரப்பிரதேசத்துல பிரதான எதிர்கட்சி என்ன அப்படின்னா சமாஜ்வாடி பார்ட்டி. அங்கே காங்கிரஸுக்கெல்லாம் வேலையே கிடையாது. அப்ப அவங்களுடைய அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்கக்கூடிய இடம் கம்மியாக தான் இருக்கும். ஆனா அங்கே பாஜக எவ்வளவு ஒரு பெரிய பார்ட்டி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதே மாதிரி இப்போ தமிழகத்துல வந்து பாஜகவுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்கக்கூடிய இடம் காலியா இருக்கு, ரொம்ப கம்மியான ஆட்கள் இருக்காங்க அப்படின்னும், இதே திமுக கிட்ட வந்து நிறைய பேர் உட்கார்ந்துருக்க மாதிரி, திராவிட கட்சிகள் வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்கக்கூடிய இடம் நிறைய பேர் உட்கார்ந்துருக்க மாதிரி இந்நேரம் தமிழகத்தில் நடந்துருந்துச்சு அப்படின்னா, இதே நிரஞ்சன்குமார் என்ன தெரியுமா செய்தி போட்டிருப்பாரு, பார்த்துக்கோங்க தமிழகத்தில் பாஜகவுடைய இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் இடத்துல ஆளே இல்லை, அவ்வளவுதான் bjp செல்வாக்கு தமிழகத்தில் அப்படின்னு இப்படி நியூஸ் வந்து போட்டிருப்பாரு. இதே உத்தரப்பிரதேசத்தில் நடந்தா பணபலம் ஆள்பலம் என்ன என்பதை காட்டும் ஒப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு உருட்டு, விசித்திரமான ஒரு உருட்டை உருட்ட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகளை போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.